Hello friends, நான் உங்கள் நரேஷ்குமார். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர்ற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா பள்ளம் பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக மூணு பூமி தள்ளி நாலாவது பூமியை கார்னர் சைட்டு ஒரு ஐம்பது சென்ட் சேல்ஸ்க்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது கரெக்டாக எந்த இடத்துல இருக்குது பார்த்துட்டிங்கன்னா பல்லடம் டு உடுமலை ரோடு பெரிய வெட்டிக்கிட்டு இருக்குதுங்க. இந்த பூமி பார்த்துட்டிங்கன்னா ஐம்பது சென்ட் அருமையான செம்மண் பூமி. உங்களுக்கு இது கார்னர் சைட்டாக வந்துடுங்க. ரெண்டு சைடு ரோடு பேஸ் கிடைக்கும் இந்த பூமிக்கு. இந்த பூமிக்கு பார்த்துட்டிங்கன்னா இந்த சைடு ரோடு இருக்குது, இந்த சைடு ரோடு இருக்குதுங்க. உங்களுக்கு கார்னர் சைட்டாக வந்துடும். ரோடு பேஸ் பார்த்துட்டிங்கன்னா நூற்றம்பது அடி கெட்டியே கிடைக்குங்க. ஐம்பது சென்ட்டுக்கு நூற்றி ஐம்பது அடிங்கிறது ரொம்ப அதிகம்தானுங்க. ஐம்பது சென்ட்டுக்கு நூற்றி ஐம்பது அடி ரோடு பேஸ் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. ஆனால் உங்களுக்கு இந்த பூமி கிடைக்குங்க. இது பார்த்துட்டிங்கன்னா ஒரே ஸ்கொயராக வந்துடும். உங்களுக்கு வாஸ்துப்படி வந்துடுங்க. கிழக்கு பார்த்து வடக்கு பார்த்து வந்துடுங்க. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக நூற்றம்பது மீட்டர் உள்ளே வந்தால் போதும், உங்களுக்கு இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குது. ஏரியா பார்த்துட்டிங்கன்னா ஐம்பது சென்ட் இருக்குது. ஒரு சென்ட் எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா எழுபத்தி அஞ்சு எழுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ரேட் கிடையாதுங்க. நேரில் வந்தால் குறைச்சி பேசலாம். இந்த பூமி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. Triple nine four six three nine four two four. Thank you.